வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரு வாரத்திற்குள் உப்பு விலை ஐம்பது வீதம் குறையும். வேகமாக பரவும் டெங்கு, சிக்கன்குனியா சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை. மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு தாதியர்களுக்கான நியமன கடிதங்கள் நாளை. கவாட் பல்கலைக்கழகத்தை பழிவாங்கும் இற்றம். இனி விரிவான செய்திகள். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள இருபதனாயிரம் மெட்ரிக் டன் உப்பு தொகையின் முதல் தொகுதி இன்றிரவு நாட்டை வந்தடையும் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தொகுதி நேற்றே நாட்டை வந்தடையும் என்று முன்னதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் காலநிலை சீர்கேட்டினால் கப்பல் வருகை தாமதித்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்றைய தினம் மூவாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உப்பு அடங்கிய தொகுதி இலங்கையை வந்தடையும் என்று தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால தெரிவித்துள்ளார். குறித்த தொகையின் ஊடாக நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாடு தீர்க்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக எதிர்வரும் ஒரு வார காலப்பகுதிக்குள் உப்பின் விலை ஐம்பது சதவீதத்தால் குறைக்க முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் மழையூடான வானிலை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் பரவும் ஆபத்து அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர். கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் இளம் பிள்ளைகள் நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா மழையூடான வானிலையால் ஆபத்தான நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி, சில சந்தர்ப்பங்களில் மூக்கில் கருப்பு புள்ளிகள் தென்படல் போன்ற ஆரம்ப அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தாதியர் சேவைக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ள மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு தாதியர்களுக்கான நியமன கடிதங்கள் நாளை வழங்கப்பட உள்ளன. இதற்கான நிகழ்ச்சி பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் அலரி மாளிகை வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது தாதியர் சேவையில் எழுபத்தி ஒன்பது விசேட தர உத்தியோகத்தர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான தாதியர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்படும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும் என சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் பிரபல பல்கலைக்கழகமான கவாட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச மாணவர்களை உள்ளீர்க்க இற்றம் நிர்வாகம் தடை விதித்துள்ளது. முன்னதாக இற்றம் நிர்வாகம் விதித்த நிபந்தனைகளை குறித்த பல்கலைக்கழகம் ஏற்க மறுத்திருந்தது. இதனால் பல்கலைக்கழகத்திற்கான நிதி ஒதுக்கத்தையும் இற்றம் நிர்வாகம் இடைநிறுத்துவதாக அறிவித்தது. தற்போது சர்வதேச மாணவர்களை உள்ளீர்க்கும் இயலுமையை தடுத்துள்ளதாக அமெரிக்கா உள்நாட்டு பாதுகாப்பு திணைக்களத்தின் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது அங்கு கல்வி கற்கும் வெளிநாட்டு மாணவர்கள் வேறு பல்கலைக்கழகங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் எனவும் இல்லாவிடில் அவர்களது கல்வி தகமையை இழக்க நேரும் எனவும் அந்த அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தினால் கவாட் பல்கலைக்கழகம் நான்கில் ஒரு பங்கு மாணவர் எண்ணிக்கையை இழக்க நேரிடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.